ஆக்சுவலி இப்போ என்னோடய டிஷர்ட்டை முதல்ல பாருங்கள். நான் csk ஃபேன் கிடையாது, மும்பை இந்தியன்ஸ் ஃபேன் கிடையாது, எந்த ஃபேன்ஸ், நான் cricket வெறியன், ஒரு காமன் ஆடியன்ஸ், ஓகேங்களா? ஒரே விஷயம், டோனி வந்து இந்தியன் டீம் கேப்டனாக வர்றப்போ ஜாம்பா cricket கடவுள் சச்சினுக்கு வாய்ப்பு கொடுக்குறது யோசிச்சார். ஃபஸ்ட்டு டைம் நல்லா உங்களுக்கு வர ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா தெரியும். பெரிய பெரிய பவுலர்லாம் அடித்து ஓட ஓட சேவாக்கு வாய்ப்பு கொடுக்க யோசிச்சார். ஏன்னா நான் யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறேன். நீங்கள் என்னைக்கு இன்றைக்கி என்ன என்ன பண்ணிருக்கீங்க சார்? நீங்கள் பன்னெண்டு ஈஸியாக சேஸ் சேஸ் பண்ண வேண்டிய ஸ்கோர் இது. பன்னெண்டாவது ஓவருக்கு உள்ளே வந்தார் தலைவர். என்ன பண்ணீங்க? நீ ஹைலைட்ஸ் கூட கட் பண்ண முடியாது இந்த மேட்ச்சில். அவ் டிவி சீரியலோட கேவலமாக இருந்தது. அடிப்பார் அடிப்பாடு அடி அடிப்பார்னா சிங்கிள் ஆடுறாரு சார். ஒரு ஃப்ரீ கிட்ட வந்தது சார், அதே டாட் பால். இங்கே விழா பேட்டிங்காக இவன் பேட்டிங் ஆடுவான்னு சொல்லி எடுத்த எவனுமே பேட்டிங் ஆடல, இவன் பவுலிங்காக எடுப்பான்னு சொல்ல அவனும் பவுலிங் போடல. முதல்ல இந்த டீம் செலக்ட் பண்ணுற ஒரு கமிட்டி இருக்கும் பாருங்கள், அந்த கமிட்டியை தூக்கி அடிக்கணும். இப்போ இந்த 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 மேட்ச் வந்து என்னென்னா, இந்த ஐபிஎல் மேட்ச் சென்னை மேட்ச் என்னன்னா, விஜய் படம் அஜித் படம் ரிலீஸ் ஆகிறப்போ போய் பார்க்குற மாதிரி டோனியை பார்க்குறது வேண்டிய ஒரு குரூப் வருது. இன்றைக்கி நடந்த விஷயம் என்னென்னா, டோனி இன்னைக்கு கேப்டனுங்கிற மாதிரி ஒரு வைரல் நேற்று கேல வைரல் ஆச்சுல. இன்றைக்கி தலைவர் கேப்டனே இல்லையே, அவன் கேப்டன் கேப்டன்ஷிப்பில் ஆடுவான்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ ஆடியன்ஸ் இன்றைக்கி உள்ளே வந்தோம். இன்னைக்கு ஏமாத்தார். இன்றைக்கி நான் நாளைக்கு அடுத்த மேட்ச் நடக்க போகிற சொல்கிறேன். அடுத்த மேட்ச் கண்டிப்பாக அவர் டோனி கேப்டன்ஷிப் வருவார், தொடர்ந்து மூணு மேட்ச் ஜெயிப்பார். நீங்கள் வேணால் பாருங்கள், இதை பார்த்து நீ ஆடியன்ஸ் வருவானுங்க, ஓகேவா? என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நாங்கள்லாம் நாங்கள் நாங்கள் எல்லாருமே முட்டாள், அவங்க பதினொன்று பேரும் அந்த கமிட்டி ரொம்ப அறிவாளிங்க. போதுமா? அவ்வளோ கோவமாக இருக்குது, அவ்வளோ கோவமாக இருக்குது. நானும் ஃப்ரெண்டு வந்திருக்கோம், பதினஞ்சாயிரம் ரூபா கொடுத்து மேட்ச்சு பார்க்குறோம். நீங்கள் ஹைலைட்ஸாக கட் பண்ண முடியாதுங்க. அவ்வளோ கேவலமான மேட்ச்சு எப்படி ஆடுறீங்க? அது வேறு ஏதாவது நல்லா கேள்வி கேளுங்க.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தான் செய்யும். அப்பா!